அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது ஆதி தமிழச்சி யூடியூப் சேனல். நான் உங்கள் ஆதி தமிழச்சி. இருபத்தி எட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சித்திரை மாதத்தின் பதினைந்தாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை பஞ்சமி திதி. ஞாயிற்றுக்கிழமையில சித்திரை மாதத்துல ஞாயிற்றுக்கிழமையில வரக்கூடிய இந்த பஞ்சமி சூரிய பஞ்சமியாக கருதப்படுது. இந்த நாள்ல வழிபட வேண்டிய நேரம் என்ன, வைக்க வேண்டிய பிரசாதம் என்ன, சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன, சிறப்பு தாந்திரீக பரிகாரம் என்ன அப்படிங்கறத இந்த பதிவுல பார்க்கலாம். நமது சேனல் சார்பாக பிரபஞ்சத்தின் பேரருள் கிடைக்கும் மனவள பயிற்சி, அஷ்டவராகி உபாசனை பயிற்சி, தெய்வ உபாசனை பயிற்சிகள் மற்றும் பூஜை பொருட்கள் எல்லாமே அறிமுகப்படுத்தியிருக்கிறோம். பயிற்சிகளில் நீங்கள் கலந்து கொள்ள விரும்பினாலும் பூஜை பொருட்கள் வாங்க விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். சென்ற பஞ்சமி யாக வேள்வியும் இந்த பஞ்சமி யாக வேள்வியிலும் நான் கலந்து கொள்ள இயலல. காரணம் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். எனது மாமியார் காலமானதால நான் யாக வேள்விக்கும் யாரையும் பணம் செலுத்தவோ அல்லது குங்கும அர்ச்சனை செய்வதற்கோ எந்த விஷயத்தையும் சொல்லல. நீங்கள் பணம் செலுத்தி இருந்தால் எனக்கு முன்னதாகவே தெரியப்படுத்துங்க. இந்த பஞ்சமியில வழிபட வேண்டிய நேரம் காலை ஏழு மணிக்கு ஆரம்பமாகுது பஞ்சமி திதி. காலை ஏழு டு எட்டு, மதியம் ஒன்னு டு இரண்டு, நான்கு முப்பதுல இருந்து ஆறு மணி வரைக்கும் ராகு கால நேரம். அந்த நேரத்திலையும் வழிபாடு செய்யலாம். ஆறு மணியில இருந்து ஏழு நாற்பது வரைக்கும் வழிபாடு செய்யலாம். அதன் பின் ஒன்பது மணி பத்து நிமிடத்தில் இருந்து பதினோரு மணி இருபது நிமிடம் வரைக்கும் வழிபாடு செய்யலாம். மறுநாள் நீங்க பிரம்ம முகூர்த்த வழிபாடு செய்யலாம். அது எப்படிங்கிறத தனியா பதிவு செய்யறேன். இப்ப நேரம் என்ன அப்படின்னு பார்த்தாச்சு. இந்த நேரத்துல உங்களுக்கு பிரச்சனை என்னவோ, என்ன உங்களுக்கு தேவையோ அதை வாராகி தேவியிடம் மனதார வேண்டுங்க. பூஜை அறை சுத்தம் பண்ணிக்கோங்க. வாராகி தேவியோட திருவுருவ சிலை இருந்துச்சு அப்படின்னா உங்களால் முடிந்த அபிஷேகங்களை தவறாம பஞ்சமி திதியில வாராகி தேவிக்கு அபிஷேகம் செய்யுங்க. இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த தாந்திரிக முறைப்படி தீபம் ஏத்துங்க. ஒரு தட்டுல மஞ்சள் தூளை பரப்பிக்கோங்க. குங்குமத்தால ஸ்வஸ்திக் சின்னம் இப்படி எப்படி வரைஞ்சிருக்காங்க பாருங்க. இத மாதிரியே குங்குமத்தால ஸ்வஸ்திக் சின்னத்தை வரைஞ்சு இப்ப ஒவ்வொரு கார்னர்லயும் நான் அகல் விளக்கு வச்சு காட்டியிருக்கேன் பாருங்க. இத மாதிரி ஐந்து அகல் விளக்குகள்ல நல்லெண்ணெய் அல்லது நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு வடக்கு அல்லது கிழக்கு திசை நோக்கி தீபத்தை ஏத்தி வச்சுக்கோங்க. சக்தி வாய்ந்த தேவதையாக போற்றப்படுகிறார் வாராகி தேவி. மகா சக்தியாக விளங்கும் இந்த வாராகி தேவிக்கு இந்த பஞ்சமி திதியில இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த பொருட்களை பிரசாதமாக வைங்க. வாராகி தேவிக்கு இஞ்சி பூண்டு கலந்து தோல் நீக்காத உளுந்த வடை, நவதானிய வடை, மிளகு சேர்த்த வடை, வெண்ணெய் எடுக்காத தயிர் சாதம், மிளகும் ஜீரகமும் கலந்த தோசை, குங்குமப்பூவும் சர்க்கரையும் ஏலக்காயும் லவங்கமும் பச்சை கற்பூரமும் கலந்த பால், எள்ளுருண்டை, சர்க்கரை வள்ளி கிழங்கு, வேக வைத்த உருளைக்கிழங்கு, தேன் கலந்த மாதுளம் பழம், பானகம். பானகம் முக்கியமா வைக்கணுங்க. மற்றபடி இப்ப நான் சொன்ன பொருட்கள்ல எது உங்களுக்கு சாத்தியமோ அத வாராகி தேவிக்கு பிரசாதமாக வைங்க. நேரம் பார்த்தாச்சு, தீபம் பார்த்தாச்சு, பிரசாதம் பார்த்தாச்சு. மந்திரத்தை ஒரு முறை இப்ப நான் உச்சரிக்கிறேன். இந்த ஆடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் டைப் பண்ணிடுறேன். ஓம் மகிஷத் வஜாயை வித்மஹே தண்டநாதாய தீமஹி தன்னோ வாராகி பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை உங்களால எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லுங்க. நீங்க தீபம் ஏற்றி முடிச்சிட்டு அந்த ஸ்வஸ்திக் சின்னம் மஞ்சளும் குங்குமமும் கலந்து வச்சிருக்கோம் இல்லையா, அதை எடுத்து உங்க வீட்டுல பூஜை அறையில ஒரு சிறிய மூட்டையாக கட்டி வச்சிருங்க. அடுத்த பஞ்சமி அன்னைக்கு அதை தண்ணீர்ல கலந்து வாசத்தளிக்கிற தண்ணீர்ல கலந்துக்கோங்க. வீட்டை சுற்றி தெளித்து விடுவதற்கு பயன்படுத்திக்கோங்க. அது வரைக்கும் உங்க வீட்டு பூஜை அறையிலே இருக்கட்டும். வாராகி தேவி உங்க வீட்டுல நிரந்தரமாகவே குடியிருப்பாங்க. இப்ப நான் சொன்ன பதிவுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்ல கேளுங்க, கண்டிப்பா தெளிவுபடுத்துறேன். கடந்த பதினைந்து நாட்களாக என்னால சரியாக வாட்ஸ்அப் பார்க்க முடியல. நிறைய பேர் அதை நிறைய கம்ப்ளைண்ட்ஸா சொல்லியிருந்தீங்க. தாமதம் ஆனதற்கு நான் வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன். இனிவரும் காலங்கள்ல நீங்க அனுப்பக்கூடிய வாட்ஸ்அப்க்கு உடனடியாக பதில் தெரிவிக்கப்படும். நமது சேனல் சார்பாக குழு ஆரம்பிச்சிருக்கோம் இல்லையா, அந்த குழுவோட லிங்க்கும் இந்த ஆடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்கிறேன். நீங்கள் இதுவரை இணையவிட்டால் இப்போது இணைந்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.